Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்க மனைவி எப்போதும் உங்களை கொஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? உணர்வின் வேகம் கூட வேண்டும் நமது பேச்சின் போக்கில். அப்படி இருக்குமாறு பேச்சுக்களை வைத்துக் கொள்வது நல்லது. அந்த சமயத்தில் சித்தாந்தம் பேசுவதை விட்டுவிட்டு செக்ஸியாக பேசுவதற்கு முயலுங்கள். அவசர குடுக்கைகளை பெண்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக அணுகுங்கள். உடல் ரீதியான தழுவல்களும் சரி, உறவும் சரி, மென்மையாக அதே சமயம் சீரான வேகத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்வது அவசியம். கணவன் மீது மனைவிக்கு கொள்ளை பிரியம் உண்டாக. ஆண்களிடம் உங்களுக்கு பிடிக்காத, குறிப்பாக செக்ஸ் உறவுக்கு முன்பு அறவே பிடிக்காத விஷயங்கள் என்ன என்று பெண்களை கேட்டால் பெரிய லிஸ்டே கொடுப்பார்கள். அதில் சில இங்கு. செக்ஸ் உறவு என்பதை உடல் ரீதியாகவே விஷயமாக பெரும்பாலான ஆண்கள் நினைக்கிறார்கள். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. அதை மனதோடும் சம்பந்தப்படுத்தி உண்மையான இன்பத்தை அனுபவிப்பவர்கள் பெண்கள் மட்டுமே. உடலும் மனதும் இணையும் நிகழ்வாகவே உடலுறவை பெண்கள் கருதுகின்றனர். சில ஆண்கள் மென்மையான இசையை கேட்டுக்கொண்டே செக்ஸில் ஈடுபட விரும்புவார்கள். ஆனால் பெரும்பாலான பெண்களுக்கு இது பிடிப்பதில்லை. இசை உண்மையான லைப்பை தருவதில்லை என்று பெண்கள் கூறும் காரணம். இன்று கிட்டத்தட்ட அத்தனை பேருமே செல்லும் கையுமாக தான் உள்ளனர். சாப்பிடும் போது செல்போனில் பேச்சு, குளிக்கும் போது கூட சிலர் பேசி பார்த்திருக்கலாம். ஆனால் உறவின் போது மட்டும் எப்பாடுபட்டாவது இந்த செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விடுங்கள். உறவு தொடர்பான பேச்சுகளை மட்டுமே ஆன் செய்து வைத்திருங்கள். பெண்களுக்கு இந்த செல்போன் பேச்சு, குறிப்பாக அந்த நேரத்தில் அரட்டை அடிப்பது அறவே பிடிக்காது. பெரும்பாலான பெண்களுக்கு ஐஸ் வைப்பது, கெஞ்சுவது, தாஜா செய்வது பிடிக்காது. நேர்மையாக நேருக்கு நேராக கேட்பதும் தெளிவாக பேசுவதும் தான் பல பெண்களுக்கு பிடித்திருக்கிறது. அதை தான் அவர்கள் ஆண்களிடம் பொதுவாக எதிர்பார்க்கிறார்கள். எப்போது ஒருவர் தாஜா செய்கிறாரோ, ஐஸ் வைக்கிறாரோ, அவர் நிச்சயம் வெளிப்படையான ஆள் இல்லை என்று பெண்கள் கருத தொடங்கி விடுகிறார்களாம். எனவே உறவுக்காக கெஞ்சுவதை தவிர்த்திடுங்கள். மாறாக வெளிப்படையாக இருங்கள். இன்று வேண்டாம், இன்னொரு நாள் பார்ப்போம் என்று உங்கள் துணை கூறினால் உடனே முகம் சுளிக்காதீர்கள். இதன் மூலம் உங்கள் துணையின் மனதை நீங்கள் முழுமையாக ஆக்கிரமிக்க முடியும்.
செக்ஸ் உறவின் போது பெண்கள் முழுமை அடைய நிறைய நேரம் பிடிக்கும். ஆண்களுக்கோ சில நிமிடங்களில் எல்லாம் நெருங்கி வந்து முடிந்தும் விடும். அதை பெரும்பாலான பெண்கள் விரும்புவதில்லை. முத்தமிடுவது, தொடுதல், உரசுதல், தழுவுதல் போன்ற சின்ன சின்ன விஷயங்களை பெண்கள் பெரிதும் விரும்புவார்கள். ஆண்கள் இதையெல்லாம் செய்வதற்கு பொறுமை இழத்தல் கூடாது. ஒரு பெண்ணுக்கு உச்சநிலை ஏற்பட இரண்டு நிமிடங்களுக்கு மேலாகும். எனவே எந்த அளவுக்கு பெண்ணின் உணர்வுகளை தூண்ட முடியுமோ அந்த அளவுக்கு இன்பத்தில் பூர்த்தி நிலை கிடைக்க வாய்ப்புண்டு. மாறாக அதிவேகமாக உறவுக்கு போக முற்பட்டால் இன்பத்திற்கு பதில் கசப்புதான் வந்து சேரும். முத்தமிடுவதில் சொதப்புவதை தவிர்த்திடுங்கள். எந்த மாதிரியான முத்தம் உங்களது துணைக்கு பிடிக்கும் என்பதை அறிந்து அதை வாரிக் கொடுங்கள். அது உங்கள் மீதான ஈர்ப்பை அதிகரிக்க உதவும். முத்தம் கொடுப்பதற்கு முன்பு வாயை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவின் போது நடைபெறும் முன் விளையாட்டுகளில் முக்கியமான ஒரு விஷயம் உணர்வுகளை தூண்டும் பேச்சு. இது இருபாலருக்கும் முக்கியமானது. இருவரும் பேசுவதற்கு நிறைய விஷயங்களை யோசித்து வைத்துக் கொள்ள வேண்டும். போர் அடிப்பது போன்ற பேச்சுக்களை அறவே தவிருங்கள். உணர்வின் வேகம் கூட வேண்டும். எல்லாவற்றையும் விட முக்கியமானது எதை செய்தாலும் அதற்கு பெர்மிஷன் கேட்டுக்கொண்டிருப்பதை தவிர்ப்பது. உங்களது துணைக்கு பிடித்ததை அறிந்து வைத்துக் கொண்டு அதில் ஈடுபட்டு அவரை உங்கள் வசப்படுத்த வேண்டும். மாறாக இப்படி கைப்பிடிக்கவா, இங்கு முத்தமிடவா என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள். அவருக்கு எது பிடிக்கும் என்பதை அறிந்து அதற்கேற்ப செய்து அவரை முழுமையாக உங்களுக்குள் கொண்டு வருவதன் மூலம் இன்பமான உறவுக்கு வழி கொள்ள முடியும். இப்படி சின்ன சின்னதாக நிறைய உள்ளன. இவற்றை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தெளிந்து செயல்படும் ஆண்கள் மீது பெண்களுக்கு கொள்ளை பிரியம் உண்டாகுமாம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். உங்க மனைவி எப்போதும் உங்களை கொஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.